அன்புக்குரியவர்களே, நாம் ஆயத்தமாக வேண்டிய விதத்தில் ஆயத்தப்படும் போது நமக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் வானம் திறக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றில் குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அன்புக்குரியவர்களே, ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாளில் தோல்விகள் தூக்கி எறியப்பட வேண்டும், ஜெயம் உங்கள் மேல் இறங்கி வர வேண்டும். அதுதான் தேவனுடைய திட்டமா இருக்கிறது. அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நாம் சில ஆயத்தங்களை செய்ய வேண்டும். குதிரையை எப்படி லாடம் பூட்டி கடிவாளம் போட்டு அதற்கு போஷாக்கான சத்துள்ள ஆகாரங்களை கொடுத்து எந்த இடத்தில் யுத்தத்திற்கு நிறுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் பழக்குவி அலங்கரித்து எஜமான் அதற்கு செய்ய வேண்டிய சகல பணிவிடைகளையும் செய்து அதற்கு பயிற்சி கொடுத்து அதை ஊக்குவித்து ஸ்தானம் சரியாய் லக்கு சரியாய் நிறுத்தப்படுகிறதோ அதே போலதான் நாமும் வேத வசனத்தை, கர்த்தருடைய சித்தத்தை, அவர் விரும்புவதை சரியாக நாம் பெற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு சரியான இடத்திலே, சரியான பாதையிலே, சரியான தெய்வ சித்தத்திலே, அவர் மன விருப்பத்திலே நிறுத்தப்படும் போது நிச்சயமாய் அந்த குதிரைக்கு மேல ஒரு ஜெயம் இறங்கி வருவது போல, அல்லாவிட்டால் அந்த குதிரை காலடி தடங்கள் படும் இடமெல்லாம் ஜெயத்தை பெற்றுக் கொள்வது போல, அந்த குதிரை பந்தயத்தில் ஜெயமடைவது போல, அந்த குதிரை எஜமானுக்கு நல்ல பிரயோஜனமான லாபத்தை ஈட்டிக் கொடுப்பது மாத்திரமல்ல, எஜமானை எல்லாருக்கும் முன்பதாய் கனம் பண்ணுவது போல நாமும் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை ஜெயமாய் இருக்கும். இந்த காலை நேரத்திலே பல்வேறு சூழ்நிலைகளில் தோல்வியை சந்தித்து துவண்டு போயிருக்கிறீர்களோ, கலங்காதிருங்கள். நிச்சயமாய் ஜெய கிறிஸ்து உங்களுக்கு ஜெயம் கொடுக்க விரும்புகிறார். ஆயத்தமாகுங்கள். ஜெபிக்க இன்றைக்கு ஆயத்தப்படுங்கள். கர்த்தரை துதிக்க இன்றைக்கு ஆயத்தப்படுங்கள். அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். அவர் சித்தத்தை செய்ய ஆயத்தமாகுங்கள். அவருடைய ஊழியத்தை செய்ய ஆயத்தமாகுங்கள். அவர் நிற்க சொல்லும் இடத்திலே நிற்பதற்கு ஆயத்தமாகுங்கள். ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் தோல்வி ஜெயமாய் மாறும். கஷ்டம் களிப்பாய் மாறும். நஷ்டங்கள் லாபமாய் மாறும். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இந்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இந்த வேளையிலும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தோல்வியை மாற்றி ஜெயத்தை கொடுப்பதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.